ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையினால் எல்லாம் சந்தோஷம். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையினால் எல்லாம் சந்தோஷம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உண்டு உண்டு. ஸ்தோத்திரம் தன் தகப்பனே, மகா பரிசுத்த மகிமை கனம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்கு உம்முடைய மகா பரிசுத்தமான சமூகத்தில் நாங்கள் உம்மை துதிக்கிறோமாப்பா. மறுபடியுமாக தகப்பனே, ஒரு முறை கூட உம்மை நோக்கி பார்க்க முடியாது கர்த்தர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இப்போது கூட உம்முடைய வார்த்தையை சொல்ல வேண்டிய பிரகாரம் சொல்ல கர்த்தர் உதவி செய்வாராக. அடியாள் உம்முடைய வல்லமையுள்ள பரிசுத்தத்தில் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. உமக்கே மகிமை கனமும் செலுத்து எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபங்களும் பிதாவே, ஆமீன். వస్తుందా? అది బ్లాక్ అయిందంటే చెప్పు నాకు, అక్కడే నిలబడు. இந்த நாளில் நம்ம எடுத்துக்கொள்ள போகிற வசனத்துக்கு தலைப்பு என்னன்னா, கர்த்தருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய அந்த வார்த்தையானது என் வாழ்க்கையை ரொம்ப தொட்டதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அவரோட வார்த்தையானது ரொம்ப அவது அந்த தீவிரத்துக்கு அளவே இல்லை. சூரியனுக்கு பாருங்க, ஒரு கூடாரத்தை ஸ்தாபிச்சார். அது என்ன பண்ணுதுன்னா, தன் பாதையில் ஓட எதுவோ தீவிரிக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. சூரியன் எவ்வளோ ஸ்பீடாக ஒவ்வொரு நாளும் கிரியை செய்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படியாக நம்ம போன வாரத்துக்கு முந்தின வாரத்தில் பார்த்தோம், எசேக்கியா ராஜா அவ வந்து நீ மரிக்க போகிற, நீ உன் வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்தும் சொல்லிட்டு ஏசாயா அந்த முற்றத்தை விட்டு இறங்கின உடனே என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஏசாயா சுவர்புறமாக திரும்பி தேவனை நோக்கி அழுது ஜெபிக்கிறாரு. அழுது ஜெபிக்கும்போது ஆண்டவர் அந்த கண்ணீரை பார்க்குறாரு. உடனே ஏசாயா கிட்ட சொல்கிறார், என்னுடையதான அதிபதி கிட்ட போ, அவனுக்கு 15 வருஷத்தை நான் கூட்டி கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பார்த்தீங்களா, எவ்வளோ சீக்கிரமாக அவர் அந்த முற்றத்தை விட்டு இறங்கிறதுக்கு முன்னாடி ஆண்டோட வார்த்தை அவர்கிட்ட போயிருக்குதுன்னு சொல்லி அவருடைய ஜெபம் பரலோகத்துக்கு எட்டி இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். என்னுடைய வாழ்க்கையில் கூட 1995வது வருஷத்தில் எனக்கு ஒரு டைஃபாய்டு ஜுரம் வந்தது. டைஃபாய்டு ஜுரம் வந்தபோது நான் கோடம்பாக்கம் சர்ச்சில் இருக்கும்போது எனக்கு நான் அந்த தெய்வத்தை தான் நம்பியிருந்தேன். எந்த ஒரு மருந்து மாத்திரையும் எடுக்கலை. எனக்கு ஆண்டவர் நல்லா சுகத்தை கொடுத்தாரு. சுகத்தை கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு சாப்பிட்டா உடனே பாத்ரூம் போயிடுவேன். உடனே வந்து எனக்கு குளிச்சா கட்டை எடுத்து என்னை யாரோ அடித்தா மாதிரி இருக்கும். அப்போது நான் ஒரு நாள் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு, அது வந்து அந்த சர்ச்சு முழுவதும் கண்ணாடியில் தான் போட்டிருக்கோம். நான் அந்த இடத்துல அப்படியே தேவ சமூகத்தில் அழுது ஜெபிச்சுட்டே இருக்கிறேன். ஜெபிச்சுட்டே இருக்க எவ்வளோ நேரம் ஜெபிச்சேன்னு தெரியாது. ஜெபிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு அந்த நான் உட்காந்து இப்போ நான் இருக்கிற மாதிரி இதே இடத்துல இந்த மாதிரி இடத்துல தான் உட்காந்துருக்கேன். எனக்கு முன்னாடி இந்த பக்கம் ஜன்னல் இருக்குது. நான் அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு சொன்னால், அப்படியாக ஒரு ஒளி வானத்துலேருந்து ஒரு சவுண்டோடு கூட கர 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 கரன்னு அப்படியே வருது. வந்து என் கழுத்தில் மாலையாக விழுந்தது. விழுந்ததும் அந்த நிமிஷத்தை எனக்கு சுகம் கிடச்சது. அது அந்த நேரத்தில் அந்த ஒளி என்னன்னு தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு அது தெரிஞ்சது, ஒரு முள்முடி. அல்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முள்முடி எப்படி இருக்கும் அந்த மாதிரி அது ஒரு ஒளி. அந்த ஒளி என் மேலே விழுந்ததும் எனக்கு உடனே சுகம் கிடச்சது. அந்த ஜெபம் அந்த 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 ஒளி வரும்போது ஒரு சவுண்டோடு கூட எவ்வளோ தீவிரமாக ரொம்ப ஸ்பீடாக வந்து என் கழுத்தில் விழுந்ததை நான் என் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கேன். எவ்வளோ காரியங்களை என் வாழ்க்கையில் ஆண்டுடைய சுகத்தை, தெய்வீக சுகத்தை நான் என் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டது உண்டு. இன்னும் தெய்வீக சுகத்தை என் வாழ்க்கையில் கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம யோசுவாவில் பார்க்கும்போது 3ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, யோசுவா 3ஆம் அதிகாரத்தில் அவங்க யோர்தானை கடக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் யோர்தானை கடக்கும்போது தேவன் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீ வந்து ஆசாரிகளை வந்து உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போக சொல்லு. அவங்க அவனுடைய கால்கள் தண்ணீர் ஓரத்தில் பட்ட உடனே அழகாக மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர் ஒரே குவியலாக குவிந்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியாகவே ஆசாரியர்கள் தேவன் சொன்னபடி ஆசாரியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களும் மொத்தம் 4000 பேர் அவங்க அந்த இடத்துல வராங்க. வந்து அந்த உடன்படிக்கை சுமக்கிறதான அந்த ஆசாரியருடைய கால்கள் தண்ணீர் ஓரத்தில் பட்ட உடனே மேலிருந்து ஓடி வருகிறதான அந்த தண்ணீர் ஒரே குவியலாக குவிந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நம்ம 114ஆம் சங்கீதத்தை பார்க்கும்போது மலைகளும் குன்றுகளும் துள்ளினது, ஆட்டுக்குட்டிகளை போல துள்ளினது என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்படியாக உலர்ந்த தரை வழியாக யோர்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் கடக்கிறாங்க. மறுபடியும் ஆண்டவர் சொல்றாரு, யோசுவா கிட்ட 12 கற்கள் எடுத்து அந்த இடத்துல இருந்து யோர்தானுக்கு வெளியே நீங்க கொண்டு வாங்க, 12 கற்கள் அங்கே நாட்டுங்க. இந்த 12 கற்கள் ஏதென்று உங்க பிள்ளைகள் கேட்கும்போது, இந்த மாதிரி இந்த நாட்கள்ல ஆண்டவர் யோர்தான் தண்ணியை அப்படியே மேலேருந்து ஓடி வருகிற தண்ணி நின்றது. அதுல ஆசாரியர் கால் நிற்கும்போது அந்த இடத்துல 12 கல் எடுத்து நாங்கள் எடுத்தோம், இப்படி எடுத்துட்டு வந்து இங்கே வச்சோம்னு சொல்லி உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி 12 கற்களை வெளியே எடுத்துட்டு வராங்க, 12 கற்களை அங்கே நாட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு ஆசாரியர்களை பார்த்து, நீங்க அவங்கள வர சொல்லு, வெளியே வர சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அப்போ தேவன் யோசுவா அவங்கள பார்த்து நீங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உடனே அவங்க வெளியே வரும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, அப்படியாக அந்த தண்ணீர் எப்போதும் போல அது புரண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அதை நான் படிச்சா லேட் ஆயிடும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்படியாக அந்த 3ஆம் அதிகாரத்தை 4ஆம் அதிகாரத்தை யோசுவா நீங்க வாசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில யோர்தானை போல என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் என்ன வந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது, அவரோட சொல்லும்படி நம்ம செய்யும்போது, அவரோட வார்த்தையை அனுப்பும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். அவர் வார்த்தையை அனுப்பின மாத்திரத்தில் என்ன ஆனிச்சு, அந்த தண்ணீர் ஒரே குவியலாக குவிந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். மறுபடியுமாக அந்த தண்ணீர் ஆசாரியருடைய கால்கள் வெளியே வந்ததுமே அந்த தண்ணீர் எப்போது போல புரண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தரால் கூட அது காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தம்முடைய வார்த்தை அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. மார்க்கு 4ஆம் அதிகாரத்தில் 35ஆம் வசனத்தில் பார்க்கும்போது புதிய ஏற்பாடில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் அநேக விதத்தில் அவங்களோடு கூட பிரயாணம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ ஒரு நாள் இவர் படவுல பிரயாணம் பண்ணும்போது அந்த படவுல பயங்கரமாக காற்று, கடல் கொந்தளிக்குது. அப்படியாக காற்று பயங்கரமான எதிர்காற்று வீசுது. அவங்களால ஒன்றுமே அந்த படவை ஓட்ட முடியல. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தலையினை வைத்துக்கொண்டு நித்திரையாக இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த 4ஆம் அதிகாரத்தில் 35ஆம் வசனத்திலிருந்து, அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவிலிருந்தபடி அவரை கொண்டு போனார்கள். வேறே படவும் அவரோடு கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழற்காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறது என்று ஒருவரோடு ஒரு சொல்லி கொண்டார்கள். பார்த்தீங்களா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வார்த்தையில் எவ்வளவு வல்லமை இருக்குது பாருங்க. அந்த கடலை பார்த்து அவங்க என்ன பண்றாங்க, ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை எழுப்பும்போது இப்போ இந்த எதிர்காட்டிலேருந்து, இந்த கடல் கொந்தளிப்பிலிருந்து நமக்கு என்ன உண்டாகும், விடுதலை உண்டாகும்னு சொல்லி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட ஆண்டவராக அவங்க வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல விசுவாச நம்பிக்கை இருக்கிறது கொஞ்சமாக தான் இருக்குது அவங்களுக்கு. ஆனால் ஆண்டவர் எழுப்புறாங்க, ஆண்டவரே ஆண்டவர் ஆண்டவரே சொல்லி எழுப்பும்போது ஆண்டவர் எழுந்தார். எழுந்து என்ன பண்றாருன்னா காற்றை பார்த்து கடலை பார்த்து அதட்டுறார், இறையாதே அமைதலாயிரு அப்படின்னு சொல்றார். உடனே அவர் சொல்லி முடிச்ச உடனே கடல் அப்படியே அமர்ந்தது, காற்று கூட அமர்ந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பார்த்தீங்களா, கர்த்தருடைய வார்த்தையில் எவ்வளவு வல்லமை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. காற்று என்ன பண்ணுதான் அப்படி, அப்போது அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்றார். அப்போது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார், அவர் சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். சீஷர்கள் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்ட போது ஆண்டவர் கடலையும் காற்றையும் பார்த்து அதட்டினார். அதட்டின மாத்திரத்தில் என்னாச்சு, அமைதல் உண்டாச்சுன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில் கூட எவ்வளவோ அமைதி இல்லாத வேதனையான சூழ்நிலைகள், நெருக்கமான சூழ்நிலைகள் இருக்கலாம், நெருக்கலாம். ஆனால் நம்ம ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு அமைதியிலும் சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய மகா பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அப்புறம் நம்ம பார்க்கும்போது பாருங்க, மார்க்கு 8ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஒரு நூற்றுக்கு அதிபதி இயேசுக்கிட்ட வரான். இயேசுக்கிட்ட வந்து அவன் வந்து சொல்கிறான் பாருங்க, கப்பர்நகூமில் இயேசு கப்பர்நகூமுக்கும் வராரு. 8ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி அவருக்கு பிரதித்திரமாக, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரன் இதை செய்யென்றால் செய்கிறான் என்றார். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுவோர் நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். 13ஆம் வசனத்தில் வசனம். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். பார்த்தீங்களா? இங்க பார்க்கும்போது கப்பர்நகூமுக்கு இயேசு வரார். கப்பர்நகூம் இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த நாட்கள்ல கலிலேயா என்னும் கானா ஊரில் வந்து முதல் முதல்ல தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார். மறுபடியும் ரெண்டாவது முறை அந்த இடத்துல வரும்போது கப்பர்நகூம்லேருந்து ஒரு பிரதானி இயேசு கிட்ட வரான். இயேசு கிட்ட வரும்போது, ஆண்டவரே என்னுடைய மகன் ஜுரமாய் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கான், நீங்கள் வரணும், அவன் பிழைக்கணும், நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். ரொம்ப மரண தருவாயில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். அப்போ இயேசு சொல்கிறாரு, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான்னு சொன்னார். அந்த வார்த்தையை நம்பி அவன் போகிறான். போகும்போது அங்கே அந்த வீட்டிலேருந்து வேலைக்காரங்க வராங்க. வந்து உன் மகன் பிழைத்திருக்கிறான், உன் மகனுக்கு ஜுரம் விட்டு விட்டது அப்படின்றாங்க. எப்போ, எந்த நாழிகையில் அப்படின்னு சொல்லி கேட்குறான். நேற்று 1 மணிக்கு எந்த விஷயம், எந்த நாழிகையில், எந்த நிமிஷத்துல ஆண்டவர் உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்னாரோ அந்த நாழிகையில் அந்த மகனுக்கு சுகம் உண்டாயிற்று. அந்த கப்பர்நகூமில் இருக்கிற அந்த ராஜா அவனும் அவன் குடும்பத்தார் எல்லாரும் ஆண்டவர் விசுவாசிச்சாங்க. அது மாத்திரம் கிடையாது, ஹல்லேலூயா, அவன் வீட்டார் எல்லாரும் விசுவாசிச்சாங்க. அவன் அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருக்கும் சொல்லிட்டான், இப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றின ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் பார்த்தேன், அவர்கிட்ட போனேன், அவர்கிட்ட நான் கேட்டேன், நீ போ, உன் குமாரன் பிழைத்துக்கிறான்னு ஆண்டவர் சொன்னாரு, அப்படியே என் மகனுக்கு சுகம் உண்டாயிட்டுன்னு அவரே எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டாரு. இதை இந்த கப்பர்நகூமில் இருக்கிற அந்த நூற்றுக்கு அதிபதி கூட கேட்டிருக்கிறாரு. இந்த வசனத்தை நான் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் எழுதும்போது அந்த காரியமும் இந்த காரியமும் எனக்கு அப்படியாக ஒரு மின்னல் அடிச்ச மாதிரி என்னுடைய சிந்தையில உதித்தது. அப்போ கப்பர்நகூமில் இருக்கிற இந்த ராஜா என்ன பண்ணாரு சொன்னா, தேவன் தனக்கு செய்ததான அந்த நன்மையை அவர் ஒரு வார்த்தை, அவர் இருக்கிறது கலிலேயான கானா ஊர்ல, நான் இருக்கிறது கப்பர்நகூம்ல, ஆனா ஒரு வார்த்தை சொன்னாரு, அந்த வார்த்தை என் மகனை குணமாக்குனதுன்னு சொன்னார். அதனால இந்த கப்பர்நகூம்ல இருக்கிற அந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர், அவர் சாதாரண ஒரு மனுஷன் கிடையாது, அவர் தேவனுடைய குமாரன், அவர் ரட்சிக்கிறவர், அவர் வார்த்தை சொல்லும் போது அது அந்தபடி நடக்கும் அப்படின்னு விசுவாசிச்சாரு. சங்கீதத்தில் இருக்குது, கர்த்தர் ஒரு முறை சொன்னார், 2 முறை கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது என்பதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதத்தில் 29 பார்க்கும்போது வல்லமுள்ள தேவன் திரளான தண்ணீர் மேல் முழுகுகிறார், கர்த்தருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரத்தை பிளக்கும் அப்படி சொல்லி நிறைய காரியங்கள் அந்த இடத்துல பார்க்கிறோம். ஏசாயா சொல்றாரு, வல்லமுள்ள தேவன் அவர் நித்திய பிதா சமாதான கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறாரு. ஹல்லேலூயா. இப்படியாக கர்த்தருடைய வசனமானது அவ்வளவு வல்லமையுள்ளதா இருக்கிறதுன்றத இந்த நூற்றுக்கு அதிபதி தன் வாழ்க்கையில உணர்ந்தார். என்ன, ஆண்டவர் கலிலேயா கானான்னு கலிலேயா ஊர்ல இருந்து கப்பர்நகூமில் இருக்கிற மகனுக்கு அங்க போல, அவங்க வீட்டுக்கு போல, அவனை தொடல, ஒன்றும் செய்யல, உன் மகன் பிழைத்திருக்கிறான், நீ போன்னாரு. அந்த வார்த்தையை விசுவாசிச்சவன் போனான், அவன் மகனுக்கு சுகமானது. அதே கப்பர்நகூமில் இருக்கிற இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுகிட்ட வந்து என்ன சொல்றான், ஆண்டவரே என் மகன், என்னுடைய வேலைக்காரன் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதித்திரமாக, ஆண்டவரே நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் அப்படின்னு சொல்றான்.
பாருங்க. அப்ப இந்த நூற்றுக்கு அதிபதி அதிகாரத்துக்கு கீழ்பட்டவனா இருக்கிறான். அவனை ஒருவனை வான்னா சொல்றான் வரான், ஒருவனை போனா போறான். இதெல்லாம் ஆண்டவரே, ஒருத்தன் வானா வரான், போனா போறான், இது செய்யணும் செய்யறான். நான் ஒரு சாதாரண ஒரு மனுஷன், நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். நீங்க எவ்வளோ மகா அதிகாரத்துக்கு உட்பட்டவர். நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும். இந்த ஒரு வார்த்தை சொன்னா போதுன்றதுனால எதனால இந்த விசுவாசம் இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு வந்தது? அந்த கப்பர்நகூமில் இருக்கிறதான அந்த மனுஷன் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறான். சொல்லும்போது இந்த வார்த்தையை நூற்றுக்கு அதிபதியும் கேட்டார். அதனால ஆண்டவரா இயேசுக்குவே, நீ என் வீட்டுக்குள் வர நான் பாத்திரம் அல்ல, நீங்க ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொன்னான். பார்த்தீங்களா? அப்போ உடனே என்னாச்சு? ஹல்லேலூயா. இயேசு சொன்ன உடனே அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். பாருங்க, பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான் என்று சொல்லப்பட்டிருந்தது. பார்த்தீங்களா? அப்ப கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார், அந்த வார்த்தை தீவிரமாய் செல்லுகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படியாக கர்த்தரா இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தை அனுப்புகிறார், அவர் வார்த்தை தீவிரமாய் செல்லுகிறது. இந்த நூற்றுக்கு அதிபதி அந்த கப்பர்நகூமில் இருக்கிற அந்த ராஜா சொன்ன அந்த வார்த்தையில அவனுக்கு நல்ல விசுவாசம். இந்த நூற்றுக்கு அதிபதி யாரு? ஒரு இஸ்ரவேலர் கிடையாது, அவன் ஒரு புறஜாதியான். ஆண்டவர் சொல்றாரு அவனை பார்த்து, இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொல்லியிருக்கிறார். பாருங்க, அப்படியாக இவன் ஒரு புறஜாதியான். அப்போ நம்ம வாழ்க்கையில தேவன் செய்கிறதான அந்த நன்மைகளை நம்ம என்ன பண்ணணும், நிறைய பேருக்கு சொல்லும் போது அது புறஜாதியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவங்களுக்குள்ள விசுவாசம் வரும். அப்ப இந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு புறஜாதியான் இருந்தாலும் அந்த கப்பர்நகூம்ல இருக்க அந்த ராஜா சொன்ன வார்த்தையை கேட்டான். கேட்டபோது அவனுக்கு என்ன வந்தது? அவனுக்குள்ள விசுவாசம் வந்தது. ஆண்டவர் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் வீட்டுக்கு வரேன், அவர் வர நான் பாத்திரம் இல்லை. ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும்ப்பா, நான் அதிகாரத்துக்கு கீழ்பட்டிருக்கிறேன், ஒரு போனா போறான், வானா வரான், இதை செய்யலாம் செய்யலாம். ஆண்டவரே நீங்க ரட்சகரப்பா, நீங்க பெரிய தேவன், நீங்க தேவனுடைய குமாரன், அதெல்லாம் இங்க இல்லை, ஆனா அந்த வார்த்தையில அடங்கி இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்னு சொன்னார். அந்த நாழிகையிலே அவன் சொஸ்தமானான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்படியாக தேவனுடைய பிள்ளைகளே, தேவனிடத்தில் வரும்போது அவர் இருக்கிறார், அவர் பலன் அளிக்கிறார் என்று நம்ம விசுவாசிக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் நம்ம பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்வோம். சங்கீதம் 107:20 இருக்கும், அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவுக்கு விடுவிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருந்தது. பார்த்தீங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது அப்படின்னு சொன்னார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான் என்று நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். யோர்தான்ல பார்த்தீங்களா, அவங்க ஆசாரியருடைய கால்கள் தண்ணீர் ஓரத்துல பட்ட உடனே மேலேருந்து ஓடுகிற வருகிற தண்ணீர் நிற்கும் அப்படின்னு சொன்னார். அப்படியாகவே ஆசாரியருடைய கால்கள் யோர்தான பட்ட மாத்திரத்துல மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் ஒரே குவியலாக குவிந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். மறுபடியும் ஆசாரியருடைய கால்கள் மறுபடியும் வெளியா கரையில வந்து அவங்க பட்டதுமே அந்த தண்ணீர் எப்பொழுது போல புரண்டது என்று சொல்லி பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அந்த யோர்தான்ல அந்த 12 கல்லை நீங்கள் என்ன பண்ணீங்க, வெளியே எடுத்துட்டு வச்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும், ஆண்டவர் செய்ததான பெரிய காரியங்களை சொல்லணும்னு சொல்லி சொன்னார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்படியாக கடலை பார்த்து அமைதலாய் இறையாதே அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அவங்கள பார்த்து ஏன் பயப்பட்டீங்க, எதுக்கு நீங்க விசுவாசம்? அப்படி நம்ம வாழ்க்கையில பிரதிகூலங்களை பார்க்கக்கூடாது, பிரதிகூலங்களை அனுகூலமா பார்க்கிற, அனுகூலம் செய்கிற ஆண்டவரை நோக்கி பார்க்க. என் வாழ்க்கையில கூட கர்த்தர் பேசியிருக்கிறார், நீ பிரதிகூலத்தை பார்க்காத, அனுகூலம் பண்ணுகிற தேவனை நோக்கி பாருன்னு சொல்லி. பிரதிகூலத்தை நம்ம பார்க்கக்கூடாது, அனுகூலம் பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய மத்தியில் இருக்கிறார். ஹல்லேலூயா. உந்தன் வாழ்க்கை படகினில கர்த்தர் உண்டா, அவர் அமர்ந்திட்ட படகினில் உன் வாழ்க்கை உண்டான்னு சொல்லி ஒரு பழைய பாட்டு இருக்குது. ஹல்லேலூயா. அப்படியாக ஆண்டவரை இயேசு நோக்கி அவங்க எழுப்புனதுமே ஆண்டவர் என்ன பண்ணார், கடல் அதட்டினார், காற்று அதட்டினார். அப்படியா நம்ம ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது நம்ம வாழ்க்கையில கடலை போல, கடல் பொங்குற கடலை போல, பயங்கரமான புயல் காற்றை போல வேதனைகள், இறுக்கங்கள், நெடுக்கங்கள், பலவீனங்கள், அநேக வித சூழ்நிலை இருக்கலாம். அந்த ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் அது ஒரு வார்த்தை சொல்லும்போது என்ன பண்ணுது, கடல் அமைதலாய் போய் அந்த காற்று அப்படியா அமர்ந்தது போல நம்ம வாழ்க்கையில் கூட சமாத்தை அமைதியும் கர்த்தர் கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். இந்த நூற்றுக்கு அதிபதி என்ன பண்ணா, ஹல்லேலூயா, அந்த கப்பர்நகூமில் இருக்கிறதா அந்த ராஜா சொன்ன அந்த வார்த்தையை அவன் விசுவாசிச்சான். அதனால ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே என் வேலைக்காரன் திமிர்வாதமாய் கொடிய வேதனை. திமிர்வாதம்னா எப்படி, அவன் காலு, நாடி, நரம்புகள், என்புகள், ஊன்கள், கண்கள், தசையெல்லாம் செயல்படாத இருக்கிற சூழ்நிலை, எழுந்திருக்க முடியாத சூழ்நிலை. ஆனால் ஆண்டவருடைய ஒரு வார்த்தை போனதுமே அந்த நாடிகளே அவன் சொஸ்தமான். நீ விசுவாசித்தபடியே உனக்கு அவன் என்ன விசுவாசிச்சான், ஆண்டவனுக்கு ஒரு வார்த்தை சொன்னா போதும் ஆண்டவரை என் வேலைக்காரன் பிழைப்பான்னார். ஆண்டவர் என்ன சொன்னாரு, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடி ஆக கடவுதுன்னு சொன்ன. அவன் விசுவாசித்தபடி என்ன விசுவாசம், அப்படி அந்த நாடிகளே அந்த திமிர்வாதக்காரனு சுகம் கிடைச்சது என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவளை குணமாக்கி அழிவுக்கு விலக்கி விடுவிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 33ஆம் சங்கீதத்தில் 9ஆம் வசனத்துல பார்க்கும்போது அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்படியாக யோர்தான்ல நில்லி தண்ணி என்ன பண்ணுச்சு, ஒரு குவிலாக குவிந்தது என்று பார்க்கிறோம். அப்படியாக கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிரன்னு சொன்னபோது கடல் அமைந்தது, புயல் கூட என்ன பண்ணுது, அமைதியாயிற்றுன்னு நம்ம பார்க்கிறோம். பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசு கிட்ட வந்தபோது ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், அந்த வார்த்தையின் மேல அவ்வளவு ஒரு விசுவாசம். ஹல்லேலூயா. வார்த்தை தான் தேவன், தேவன் தான் வார்த்தை. ஹல்லேலூயா. அப்படியாக தேவன பிள்ளைகளை நம்ம வார்த்தையின் மேல தான் அதிகமாக நம்பிக்கை வைக்கணும். அதிகாலையில் எழுந்து வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும், சபை குடும்பத்தில் தேவ சமூகத்தில் வரணும். அது மாத்திரமில்ல, உன் இருதயத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்து, எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டு, எனக்காக உயிரோடு எழுந்திருக்கிறான்னு சொல்லி இருதயத்தில் விசுவாசிச்சு நாவினால் ஒப்புக்கொள்ளும் போது உனக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்குது.
அதனால ஆண்டவருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையா இருக்கிறது. நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். நான் மரித்தேன், ஆனால் சதாகாலம் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஜீவனுள்ள வார்த்தையின் மேல நான் நம்பிக்கை வைப்போமா? இந்த வாழ்க்கை நம்ம வாழ்க்கை நம்மோடு கூட, இந்த வார்த்தை நம்மோடு கூட பேசுகிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்க செய்கிறதா இருக்கிறது. நமக்கு சுகத்தையும் விடுதலையும் சமாதானத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. அதனால் இந்த வார்த்தை நம்ம வாழ்க்கையில ஆகாரத்தை எவ்வளவு ஆர்வமா நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கொள்கிறோம். அப்படியாக இந்த வாசனத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம ஆகாரத்துல ஆகாரமாக ஆர்வமாய் எடுத்துக்கொள்ளும் போது, ஆர்வமாய் படிக்கும்போது, ஆர்வமாய் இந்த வார்த்தையை நம்ம படித்து நம்ம வாழ்க்கையில பத்திரப்படுத்திக் கொள்ளும்போது கர்த்தர் நம்மளோட வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தை மூலமா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சின்ன ஜெபம் பண்ணுவோம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையினால் எல்லாம் சந்தோஷம். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையினால் எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, வியாதிகள் வறுமை எல்லாம் விசுவாசத்தால் மாறி போகும். வியாதிகள் வறுமை எல்லாம் விசுவாசத்தால் மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகா பரிசுத்தமும் மகிமையும் கனமும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, சகல பிரஸ்தாபத்தை பார்த்தாலும் உம்முடைய வார்த்தை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிற ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை நீர் அனுப்புகிறீர், உம்முடைய சொல் தீவிரமாய் செல்கிற சொல்லப்பட்டிருக்கிறது. யோர்தான்ல உம்முடைய வார்த்தை அனுப்பினீர் ஆண்டவரே. ஆசாரியருடைய கால்கள் யோர்தானில் பட்ட மாத்திரத்திலே மேலிருந்து வருகிற தண்ணி நிற்கும் என்று சொன்னீரப்பா. மறுபடியும் அவர்கள் கால்கள் தண்ணீர் ஓட்டத்தில் பட்ட மாத்திரத்திலே எப்போது போல அந்த தண்ணீர் புரண்டது என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆமே ஸ்தோத்திரம். காற்றை பார்த்து, கடலை பார்த்து, புயலை காற்றை பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்று சொன்னபோது அமைதல் உண்டாயிற்று என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அப்படியே நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரே என் வேலைக்காரன் கொடிய திமிர்வாதமாய் கிடந்து வேதனைப்படுகிறான்னு சொன்னபோது, ஹல்லேலூயா, நான் வருகிறேன் என்று சொன்னீங்கப்பா. ஆனால் ஆண்டவரே நீ வீட்டுக்குள் வரேன் பாத்திரம் இல்லை, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று விசுவாசித்த போது இஸ்ரவேலருக்குள்ளே இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை. நீ விசுவாசித்தபடி உனக்காக கடவுள் என்ன மாத்திரத்தை அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமான ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை அனுப்பி நீ குணமாக்குறவராக இருக்கிறீர். நீ சொல்லாக கட்டளையிடும் நிற்கும் ஆண்டவரே. எல்லா பிரஸ்தாபத்தை பார்த்து உம்முடைய வார்த்தை நீ மகிமைப்படுத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம் அப்பா. ஜீவனுள்ள வார்த்தை மேல் அநேகர் நம்பிக்கை வைத்து தன் இருதயத்தில் உம்மை விசுவாசித்து தன் நாவினால் ஒப்புக்கொண்டு உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த வார்த்தைக்கு ஒவ்வொரு பிள்ளைங்களை ஆசீர்வதியும், அடியாளை ஆசீர்வதியும். உம்முடைய பரிசுத்த கரங்களுக்கு ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உமக்கே மகிமை கனம் செலுத்துகிறேன். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். వచ్చిందా? దేవునికి స్తోత్రం. అబ్బా, ఏంట, thanks మన దేవుడు ఆశీర్వదిస్తాను.